ஆலமர பள்ளிக்கூடம் ஆக்ஸ்போர்டா மாறணும். நீ தாய்மொழியில் கல்வி கற்று தமிழ்நாட்டை உயர்த்தணும்.
நம்ம தலைவர் பாட்டில் சொன்ன மாதிரி நம்ம தாய்மொழி கல்வி கற்று தமிழ்நாட்டை உயர்த்தணும்னு நான் நினச்சேன். நான் சத்தியமாக தமிழ் மொழி தாய்மொழி தான் நான் படித்து முன்னேற வந்தேன். நான் 12th வரைக்கும் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். அதுக்கப்புறம் காலேஜ் போனதுக்கப்புறம் எல்லாம் இங்கிலீஷில் இருந்துச்சு. நான் வந்து அன்பு ஆர்ட்ஸில் படித்தேன். ஆனால் எஸ்எம் ஆர்ட்ஸில் தான் காலேஜ் முடித்தேன். அங்கே பெரிய யூனிவர்சிட்டி, அங்கே பெரிய யூனிவர்சிட்டி. அதில் வந்து தமிழ் மீடியம் தான். நான் வந்து தமிழ் மீடியத்தில் தான் எக்ஸாமே எழுதினேன். நான் வந்து இங்கிலீஷில் எனக்கு படிப்பு வராது. நான் வந்து தமிழ் மொழி தான் எனக்கு, தமிழ் மொழி தான் எனக்கு தாய்மொழி. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா இங்கிலீஷ் எனக்கு வராதுங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. தமிழ் மொழியில் தாய்மொழி நம்ம தமிழ் மொழியில் நம்ம இது பண்ணுறது ஒரு தப்பு இல்லை. ஆனால் தாய்மொழி தமிழ் மொழி கற்ற பின்பு நம்மளுக்கு ஒரு பயன் இல்லையே. தமிழ்நாட்டில் நம்மளுக்கு எந்த தாய்மொழி கற்றதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு வேலை கிடைக்கலையே. அது ஒரு ஆதங்கம் என்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்குது. எல்லாத்துக்கும் இருக்குது. பார்ப்போம், நம்ம தமிழ்நாடு என்றைக்கு உயருதுன்னு தான் பார்ப்போம். உங்களுக்கும் அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ்.